ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு மாதத்துக்கு ஒருத்த விட எப்படியும் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க கோ கோவில்கிட்ட வந்து நாங்கள் வந்து சமைச்சு நாங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து அப்பாவோட சமையல் நைட்டு வந்து சமைச்சிருந்தாங்க கோவில்கிட்ட. இன்றைக்கி காலையில் மட்டும்தான் சமைக்க போகிறாங்க. ஒரு நாள் மட்டும்தான் இனி இந்த வாட்டி விழுந்திருக்கு. ஒரு ஒரு வாட்டியெல்லாம் ரெண்டரை நாள் மூணு நாள் அந்த மாதிரி வரும். ஒரு நாள் ஒரே ஒரு டைம் மட்டும் அந்த மாதிரி நைட்டு இல்லைன்னா டே டைமில் வந்து சமையல் செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து இன்றைக்கி அப்பா சமைக்கிறாங்க அப்படின்றது தான் ஹாப்பி. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பாயாசம் செய்ய போகிறாங்க, பச்சரிசியில் பாயாசம் செய்ய போகிறாங்க. அவங்க இதில் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து மாமியார் கட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க என்னோடய ஹேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண உடனே அடுத்த நாளே நான் வந்து ஆயில் வச்சிடுவேன். அதனால தான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய முடி வந்து ரொம்ப ஒல்லியாகிட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. பின்னல் வந்து கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது. இருந்தாலுமே பின்னல் வந்து கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்குது. லென்த்து மட்டும் ஆகிட்டுருக்கு, இவ்வளோ வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கேட்டிருந்தீங்க, மெயின் வந்து ஆயில் வைக்கணும். ஆயில் வச்சு வாரத்தில் ரெண்டு வாச்சும் ஆச்சு நம்ம வந்து தலை குளிக்கணும். ஏன்னா தலையில் இருக்கிற அழுக்கு அதிகமாக ஆச்சுன்னா தலை ஹேர் வந்து க்ரோத் ஆகவே ஆகாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெண்டு டைம் வந்து குளிக்க பாருங்கள். ஆயில் வந்து நைட்டு வச்சு மார்னிங் வந்து குளிக்க பாருங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ மாமியார் வந்து என்னென்ன கட் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கோயில்கிட்ட போயிட்டு அங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் காட்டுறேன். அதை எனக்கு பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படி ஒரு ஆனந்தம். அதை நீங்களே பாருங்கள். அங்கே போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்டயே காட்டுறேன். உங்களுக்கு அதை ஹாப்பியாக இருந்துச்சா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோ வந்து சாப்பாடு, அப்பா சாப்பாடு தான் இது பண்ண போகிறேன். சப்போஸ் என் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கிளைமேட் வந்து மழை வருது அப்படின்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் காணோம். அங்கே பாருங்கள், இது வந்து சீனி, ஏலக்காய், பருப்பு, அதுக்கப்புறம் பப்பாயா கட் பண்ணிகிட்ருக்காங்க. பப்பாயா, கிழங்கு, டொமேட்டோ, பூசணிக்காய் இது எல்லாமே கட் பண்ணிகிட்ருக்காங்க. பப்பாயா கட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பான்ஸ் லைட் மாய்ஸ்சரைசர் தான். இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபேஸ் வந்து கொஞ்சம் க்ளோ ஆர ஆக ஆரம்பிச்சிச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூ இந்த குளிர்காலத்தில் வந்து இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இது வந்து மாய்ஸ்சரைசர், க்ரீம் கிடையாது. ஓகேங்களா?
ஓகே, இன்றைக்கி வந்து சாமி எல்லாமே கும்பிட்டுட்டாச்சு. இங்கே பாருங்கள், சாமி கிட்ட எல்லாம் கும்பிட்டுட்டாச்சு. தாத்தா ஃபோட்டோ, கொத்தமல்லி எல்லாமே இங்கே பாருங்களேன் விழுந்துருச்சு நிறைய மழையில். ஆனால் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்போது நல்லா வந்துட்டுருக்கு ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் மிளகா செடி தான் செம்மையாக வந்துட்டுருக்கு. பூசணிக்காய் செடி பாருங்கள் எவ்வளோ இருக்குது லென்த்தாக போயிருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு பூசணிக்காய் செடி வந்து உள்ளே போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஒரே ஒரு சின்னதாக வந்து ஒரே ஒரு வந்திருக்கு, குட்டியாக பிஞ்சு வந்திருக்கு. பார்க்கலாம் அது இருக்குமா இல்லைன்னு தெரில. மாமியார் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது காட்டுறோம் உங்களுக்கு. ஏய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. அப்பா ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு அரிசி. நம்ம கோயில்கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தனியாக பேசிட்டே போனால் லூசு மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இது ஏதோ நல்லா இருக்கு. உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸ் காட்டணும்னு சொன்னல, உங்ககிட்ட காட்டுறேன். சாமிக்கிட்ட போயிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வீடு பார்த்தீங்களா? சரி, பேக் கேமராவில் காட்டுறேன். விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிட்ருக்காங்க. இதுதான் அடுப்பு. அது வந்து பாயசம் ஆகுது, அதனால அது போட்டிருக்காங்க. இது வந்து சாப்பாடுக்கு. அரிசி இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி சாம்பல் போட்டு வச்சுருக்காங்கன்னு. ஓகே வாங்க, சாமிக்கிட்ட உங்ககிட்ட ஒரு காட்டுறேன் அப்படின்னு சொன்னல, உங்ககிட்ட காட்டுறேன். ஓப்பனில் தான் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காரு பார்த்தீங்களா?
ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது வந்து இருங்க ஃபுல்லாக ஜூம் கம்மி பண்ணிடுறேன். இது வந்து குட்டி குட்டி சாமி, இது வந்து பெரிய சாமி. அதுக்குள்ளே இன்னும் வந்து இந்த பித்தளை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பின்னாடி இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இங்கே பாருங்கள், அது குட்டி அந்த சைடில் இருக்கு பாருங்கள், அதுதான் சாமி. நானே உள்ளே வந்துட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, குட்டி சாமி. சாமி பூஜைக்கு தேவையான பொருட்கள். இங்கே வந்து துர்காம்மா, கிருஷ்ணர் எல்லா சாமியும் வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து சாமிக்கு குளிர் ஆகும்ல, அதனால போர்வை ஷல்லா மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சைடு தட்டை அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே மோஸ்ட்லி வந்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் வைக்கவே மாட்டோம். பட் இங்கே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். ஏன்னு கேட்டால் அதிகமாக சொல்லவும் மாட்டுறாங்க. இவங்க வந்து ஜெய் ஜெகநாத், இவங்க வந்து சுபத்ரா, இவங்க வந்து பலபத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்களோட தங்கச்சி. இது வந்து இது வந்து பெரிய அண்ணா, இது வந்து நடு அண்ணா, அதுக்கப்புறம் தான் இவங்கள இவங்க வந்து தங்கச்சி. இந்த சாமிக்கும் வந்து ரெண்டு கை இருக்கும், இந்த சாமிக்கும் ஒரு கை இருக்கும். ஆனால் இந்த சாமிக்கு மட்டும் கையே இருக்காது பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ட்ரம்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கருடர் இருக்காங்க. இங்கே எல்லாம் வந்து சாமிங்கள் பூஜை செய்ய வந்தவங்க எல்லாருக்குமே வந்து பிரசாதம் மாதிரி த்ரீ தீர்த்தம் வந்து கொடுப்பாங்கள்ல. எல்லாருமே எல்லா நேரமும் வந்து ஐயர் வந்து இருக்க முடியாது, அதனால இந்த மாதிரி வச்சுடுவாங்க. நம்மளோட வீடை பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட வீடு. பேக் சைடில் வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சுருக்கோம். விண்டோஸ்க்கு எல்லாமே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த இடம் வந்து சாமிக்கு வந்து குளிக்க வைப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை குளிக்க வைக்கும்போது நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருப்பேன். அந்த மண்டபம் தான் இது வந்து மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சாமந்தி செடி வந்து நட்டு வச்சுருக்காங்க. நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். என் மாமியார் கேட்டதுக்கு ஒடியாவில் இதில் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னென்னா ஆடு வந்து கட்டுறாங்களா, ஆடு வந்து கட்டினதுமே அங்கே இருந்த செடி எல்லாமே வந்து அதிகமாக இதாகிடுச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு. இது வந்து லக்ஷ்மி சாமி. இங்கே பாருங்கள், நவகிரகம் ஒம்பது சாமி இருக்கும்.
இது வந்து லக்ஷ்மி சாமி. இங்கே நல்லா டெக்கரேஷன் பண்ணி வைப்பாங்க அவங்க. பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக இருக்குது. வாங்க சுற்றி பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு சாமி இருக்குது. இது என்ன சாமின்னு எனக்கு தெரியல. கெஸ்ட் ரூம், சாமிக்கான தேவையான பொருட்கள். இங்கே ஒரு அடிப்பம்பு இருக்குது, அங்கே ஒரு அடிப்பம்பு இருக்குது அந்த சைடில். மாமியார் பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. இங்கே வந்து லைனாக வந்து தென்னை மரம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு ஏரியாவில் வந்து இது வந்து ரூம் மாதிரி இருக்கும் பார்க்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஊர். இங்கே பாருங்கள் வீடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு தெரு, சிவன் கோ சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு தெரு இது. இது வந்து இந்த இடத்துல வந்து சாமிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வைப்பாங்க, பூஜை சாமான் அதெல்லாமே. துளசி மனம். இது வந்து சமையல் ரூம். இது வந்து பஜனை பண்ணுவாங்க. அதை வந்து பஜனை பண்ணுறதுக்காக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டே பண்ணுறதுக்காக ஒரு ரூம். இது வந்து இங்கே கோவிலில் வந்து சாமிக்கு வந்து ஜுரம் வந்துடும் வருஷத்துக்கு ஒரு தடவை. இது வந்து சித்தி வீடம். சித்தி வீட்டில் வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. இந்த வீட்டில் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தா நல்லாயிருக்கும். எங்கே ஓப்பன் பண்ணும்போது நம்மளை விடவே மாட்டாங்க. திருவிழா மாதிரி நம்ம வந்து சாமியை இது எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா, பல்லக்கி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இதையும் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வருஷம் இது புதுசாக பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே பழைய காலத்துது. இங்கே வந்து மூடி வச்சுருக்காங்க நல்லா. யாருமே இல்லை பாருங்கள் வெளில. இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் வந்ததுமே இப்படி தான் இருக்கும். அப்பா வந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு சாப்பாடு செய்கிறதுக்கு. மாமியார் கதைகள் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னு வாங்க கேட்கலாம். இப்போ பாருங்க, நான் மம்மியை வந்து தமிழில் பேசுகிறேன். மம்மி என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றீங்க?
ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய்.
அந்த பாட்டி பாருங்க சமைச்சிட்ருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு அரிசி வந்து போட்டாச்சு, அது வந்து சாப்பாடு வெந்துட்டுருக்கு. பார்த்தாங்களா?
ହଁ, ଭାତ ହେଲା।
சாப்பாடு வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்படியாவா
ହେଇନି।
வச்சு அது வந்து குழம்புக்காக வச்சுட்டாங்க.
ସେ ମୁଆଟା ନେଇଯା ରାଧା।
ଆଣି ଖାଇଦେ।
ଖାଇନେ ଭୋଗ କରିଦେ।
ଚଲାଣ କରିଦେ।
நானா
ହବା।
இங்கே பாருங்க, சாப்பாடு வடிக்கிறதுக்கு வந்து என்ன ஒரு டெக்னிக்கல், வைக்கோலை வச்சு இந்த மாதிரி சாப்பாடை வடிக்கிறாங்க. இப்போ சாப்பாடு முடிஞ்சிச்சு, குழம்புக்காக வச்சுருக்காங்க. அது வந்து பாயாசம், பச்சரிசி பாயாசம்.
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க நீங்களே. பொரி உருண்டை
ବୋଲ ବୋଲ।
எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்க.
ଏତେ ଟାଣ ନେ।
அறிவு பாருங்க, செருப்பு இங்கேயே விட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னாங்க, கொஞ்சம் உள்ளார எடுத்துகிட்டு வந்து செருப்பு விடு அப்படின்னு சொல்லிட்டு.
ଚଲ।
இவனை மாதிரி ஒரு குட்டி பையனை நான் இங்கே பார்த்ததில்ல.
ବୋକଲ ଟେକିକିରି ପକଉଛି ଆଉ।
தனா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ଦେଖିଲା ମୋ ଚପଲ ସେ ଛୁଆ ହେଇନି, ସେ ମା ଡାକୁଛି ଯେ ଆଗେ।
இங்கே பாரு செல்லக்குட்டி, இங்கே பாரு. ஹாய் ஹாய் புடி தா மாமி தா. புடி புடி புடி, வந்தேன் வந்தேன். சேட்டப்பையன்.
ଏଇ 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 ନିଅ ତମ କାଟିକି।
சமையல் செய்கிற வீடியோ நான் எடுத்து போடலான்னு பார்த்தா எங்கப்பா முடியுது.
କିରେ, ତମେ ଖାଇବ?
குழம்புக்காக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. குழம்பு போட்டாங்க,
ଜଗନ୍ନାଥ ଖାଇବ, ଜଗନ୍ନାଥ ମୁଁ ଟିକେ ଟିକେ ଖାଇବି।
பால் வச்சுருக்காங்க பாயசத்துக்காக.
ସେ ଜଗନ୍ନାଥ ଖାଇବେ, କୁନି ଜଗନ୍ନାଥ ଟିକେ ଟିକେ ଖାଇବେ।
அப்படி அடிச்சா ஐயோ
ଏ ଦେଇ ରହିଲା।
பயந்துட்டேன் டே சாமி. அப்படியே அப்படியெல்லாம் நீ பண்ணாத, நீ இங்கே நில்லு, பயமா இருக்கு, கீழே விழுந்துருவேன். ஆ என் தங்க குட்டிடா. எல்லாருக்கும் இப்படி சொல்லிடு. இது பாத்தியா சேட்டை பையன், சேட்டை, ஏய் சேட்டை, இங்க பாரு. புடி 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 புடி, தா தா, இங்க பாரு. ஏய் எங்கடா போன? இங்க பாரு. புடி புடி, ஏய் எங்க போன? எங்க பாரு. அவன் கூட கொஞ்ச நேரம் விளையாட்டு வரேன்.
କଣ କିରେ? ହେ ଭଗବାନ, ଭଗବାନ ଡାକି ଦଉନି, କେମିତି ଡାକ ଭଗବାନଙ୍କୁ?
என்னடா
କେମିତି ଡାକିବ ଭଗବାନଙ୍କୁ?
ஃப்ரெண்ட்ஸ், பால் ஊற்றிட்டாங்க. சர்க்கரை சீனி
ଚିନି ପଡ଼ିଛି।
ଚିନି ବେଶ ପଡିଗଲା।
சர்க்கரை போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை போட்டிருக்காங்க. இது வந்து ஏலக்காய், திராட்சை, இது எல்லாமே போடணும். அப்புறம் போடுவாங்க. குழம்புக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குழம்பு முடிஞ்சிச்சு. பார்த்தா
ଇଏ ଭାତ ଛୁନା
ଛୁନା ବାଗେଇ।
இங்கே சாப்பாடு கீரை.
ସେଇଠି ବଇଛି ଆଉ
இங்கே பாருங்கள், இதுதான் பாயாசம். பானை வந்துச்சு செட்டு.
ଦେଖିବା ଗରମ ପାଣି ଟିକେ ସକାଳେ।
ହଁ, ଡାଲମାର କାଳେ।
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்து சாமி கிட்ட கும்பிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு
ମାଟି କଣ ହେଲା? ପାଗଳ ଦୋଷ ଟିକେ ଭଲ କରିଦିଅ।
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சாமி கிட்ட வச்சுட்டாங்க. இப்போ வந்து அப்பா பூஜை பண்ணி இதை வந்து இது பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். பூஜை பண்ணும்போது காட்டுறேன்.
ଶୀତଳଂ ଛନ୍ଦ କୁର୍ମ ଦେବତା ପୃଥିବୀ ଶକ୍ତି ଅନନ୍ତ ବୀଜଂ ଆସନ ସିଦ୍ଧେ ବିନିଯୋଗ କୃତି ତୟା ଭୂତାଲୋକା ଦେବୀ ତଂ ବିଷ୍ଣୁ ରୂପା ପଞ୍ଚଗ୍ରହ ଦେବୀ ପବିତ୍ର ପୁରୁଷାସନ
ତଳେ ତଳ ପଡ ଜଗଦୀଶ
ଓମ୍ ଆଶ୍ରତି ଦେବ ମନ୍ତ୍ରସ୍ୟ ଗାୟତ୍ରୀ ଛନ୍ଦ।
ଏଇଠି ବସି ଟିକେ।
பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து குட்டி பையன் கூட எப்படி நான் வந்து ஓடி ஆடி விளையாடிருக்கேன். அவனுக்கு இந்த மாதிரி விளையாடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலே வந்து அவன் கூட நான் இந்த மாதிரி விளையாட்டுருந்தேன். அவனை ஓடி பிடிச்சி போய் அவனே சொல்லுவான், என்ன புடி புடி அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து இது ரொம்பவே விரும்பி விரும்பி இது பண்ணுவான். அதனால தான் அவன் கூட வந்து இவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருந்தேன். அங்கே டைரெக்டாக இருந்து நீங்கள் பாருங்கள் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு.
ମତେ ଗୋଡ଼ା ହବା। ପଡ଼ି ପଡ଼ି ଯିବୁ କାଳେ, ଆଣ୍ଠୁ ଫାଣ୍ଠୁ ଛିଣ୍ଡିବ। ମୋ ଗୋଡ଼ ମୋର ଚଢ଼ିଗଲା ଦେଖୁଛି।
நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இங்க பாருங்கள், பாயசம், பருப்பு குழம்பு, மாமியாருக்கு அந்த சைடு, இந்த சைடு எனக்கு லெமன், உப்பு, காரத்துக்கு வந்து மிளகா, காஞ்ச மிளகா. ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். வரல எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பூனை வெயிட் பண்ணிட்டுருக்கு. ஓகே, நான் சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.